அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மாபாத். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் இறைவனுடைய கட்டளைகள் எதுவாக இருந்தாலும் கூட அவைகளை நாம் விட்டுவிடுவது கூடாது. இறைவனுடைய கட்டளைகள் எதுவாக இருந்தாலும் அதை நாம் செய்தாக வேண்டும். நம்முடைய சக்திக்கு மீறி இறைவன் எதையுமே நமக்கு கட்டளையாக சொல்லவே மாட்டான். சில காரியங்களை நாமே நமக்கு சிரமத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றோம். ஆனால் அல்லாஹுவை பொறுத்த மட்டிலும் மனித சக்திக்கு மீறி எந்த ஒன்றையும் அவன் கடமையாக்கவில்லை. இறைவனுடைய கடமைகள் எதுவாக இருந்தாலும் அது மனித சக்திக்கு உட்பட்டதாகத்தான் இருக்கும் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹு சில இடங்களிலே தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். குறிப்பாக ஒரு 4 கட்டளைகளை நாம் விட்டுவிடுவது கூடவே கூடாது. ஒன்று என்ன தெரியுமா? அல்லாவிற்கு நன்றி செலுத்துவதை நாம் விட்டுவிடவே கூடாது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் நமக்கு எவ்வளவோ அருள் கொடைகளை இறைவன் செய்திருக்கிறார். நாம் சுவாசிப்பதற்கு காற்று, அருந்துவதற்கு நீர், சாப்பிடுவதற்கு உணவு, அணிவதற்கு ஆடை, நிம்மதி பெறுவதற்கு அழகான இல்லம், மனைவி, மக்கள், உடன்பிறப்புக்கள், இப்படியாக எவ்வளவோ அருள் கொடைகளை இறைவன் நமக்கு செய்திருக்கின்றார். அதற்கும் மேலாக உடல் ஆரோக்கியத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றார், கல்வி ஞானங்களை வழங்கியிருக்கின்றார். இவைகளுக்காக நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இறைவனுடைய அருள் கொடைகள் குறைவானதோ அதிகமானதோ அதையெல்லாம் பார்ப்பது கூட. இறைவனுடைய அருள் கொடைகளே இல்லாதவர்களை நாம் பார்த்தால் நமக்கு வழங்கப்பட்ட சின்ன அருள் கொடைகள் கூட பெரியதாக காட்சி தரும். அதனால் இறைவனுடைய அருள் கொடைகளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நன்றி கெட்டத்தனமாக நாம் நடப்பது கூட. இறைவன் திருக்குரானிலே 14வது அத்தியாயம் சூரத்து இப்ராஹிம் அதிலே 7வது வசனத்திலே கூறுகின்றான், லயின் ஷகர்த்தும் லாசி தன்னக்கும், நான் செய்த அருள் கொடைகளுக்கு நீங்கள் நன்றி கூறினால் இன்னும் உங்களுக்கு நாம் அதிகப்படுத்தி தருவேன்.
அல்லாஹ் அவனுக்கு நாம் நன்றி செலுத்தும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா, நமக்கு வழங்கிய அருள் கொடைகளை விட இன்னும் பன்மடங்கு பன்மடங்கு அருள் கொடைகளை இறைவன் வழங்கி கொண்டே இருப்பான். ஆனால் அதே நேரத்தில் அவைகள் வலையின் கஃபர்த்தும், நீங்கள் நன்றி கெட்டத்தனமாக நடந்தால் இன்னாதாபி லஷதி, நான் தரக்கூடிய வேதனை அது கடுமையாக இருக்கும் என்று நன்றி கெட்டத்தனமாக நடக்கக்கூடியவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் விடுகின்றார். அதுல முதலாவது அல்லாவிற்கு நன்றி செலுத்துவதை ஒருபோதும் நாம் விட்டுவிடவே கூடாது. இரண்டாவது என்ன அப்படின்னா, இறைவனை நினைவு கூறுவதை நாம் விட்டுவிடுவது கூடாது. சதாவும் எந்த காரியத்தில் நாம் ஈடுபட்டாலும் கூட இறைவனை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். வியாபாரம் செய்தாலும் சரிதான், வீடுகளிலே பெண்கள் சமையல் செய்தாலும் சரிதான், வாகனங்களை ஓட்டினாலும் சரிதான், சதாவும் இறைவனை நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். கழிவறைக்கு சென்றாலும் கூட கழிவறைக்குள்ளால் செல்லும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபசி வல் ஹபாயிசி அப்படிங்கிற பிரார்த்தனை செய்யறம, இதுதான் இறைவனை நினைவு கூறுகிறது. உள்ள போய் உட்காந்துட்டு அல்லாஹ் அல்லாங்க கூடாது. காரியத்தை முடிச்சுட்டு சீக்கிரமா வெளியே வந்துடணும். வெளியே வரும்போது குஃப்ரானக்க சொல்லணும். தூங்கும் பொழுது சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் இது போன்ற தஸ்பீகாத்துகளை ஓதிவிட்டு தூங்கினால் நாம் தூக்கத்திலும் இறைவனை நினைவு கூறுவதிலே இருப்பதற்கு சமம். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும், என்னை நினைவு கூறுங்கள், உங்களை நான் நினைவு கூறுகிறேன். அப்ப இறைவன் நம்மை நினைவு கூற வேண்டுமானால் நாம இறைவனை நினைவு கூற வேண்டும். இறைவனை நினைவு கூறுவதை நாம் விட்டுவிட்டால் இறைவனும் நம்மை நினைவு கூறுவதை நிறுத்தி விடுவான். அதனால என்றைக்கும் திக்கரை நாம் விட்டுவிடவே கூடாது. அல்லாஹ் திருக்குரான்ல 33வது அத்தியாயம் 41வது வசனத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, யா ஐயுகல்லதீன ஆமனு உதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, ஈமான் கொண்டோர்களே அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள். சும்மா இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹ், அர் ரஹ்மான் அர் ரஹ்மான், அர் ரஹீம் அர் ரஹீம், அஸ்மா உல் ஹுஸ்னாவை நாம் திக்ரு செய்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னொரு வசனத்தை பாருங்கள், அலாபி திக்ரில்லாஹி தத்துமையின்னுல் குலூப், நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாகத்தான் மனக்குழப்பங்கள் நீங்கும் என்பதாக இந்த வசனத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்கின்றார். எனவே இறைவனை நினைவு கூறுவதையும் நாம் விட்டு விடுவது கூடாது. மூன்றாவது என்ன அப்படின்னா, நம்மை தேவையுள்ளவர்களாகவே இறைவன் படைத்திருக்கின்றார். தேவையில்லாத மனிதர்களே உலகத்தில் கிடையாது.
அதை மறந்துட்டு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வரும்போதுதான் இறைவனை கூப்பிடுவது, துவா செய்வது. கஷ்டமான காலங்களில் நம்ம துவா செய்யும் பொழுது அதை இறைவன் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் சந்தோஷமான நேரங்களையும் நம்ம துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். தேவைக்கு மட்டும் அல்லாஹ்வை கூப்பிடக்கூடாது. எல்லா நேரங்கள்லையும் நம்ம அல்லாஹ்வை பிரார்த்தனை செய்து கொண்டே தான் இருக்க வேண்டும். அப்போனா தான் கஷ்டமான நேரங்களில் கூப்பிடும் பொழுது இறைவன் உடனடியாக நமக்கு பதிலை தருவான். தேவைக்கு கூப்பிடுறது, தேவையில்லைன்னா அல்லாஹ்வை மறந்துடுறது, இதெல்லாம் கூட அல்லாஹ் சொல்றான் பாருங்க, உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னை அழையுங்கள், உங்களுக்கு நான் பதில் தருகிறேன். அப்ப அல்லாஹ் நமக்கு பதில் தருவதாக இருந்தா முதல்ல நாம் அல்லாஹ்வை கூப்பிடணும். கூப்பிட்டா தான் அல்லாஹ் பதில் தருவான். கூப்பிட்டா உடனடியாக பதில் தருவான். இதுதான் இறைவனுடைய தன்மை. அடுத்து நாலாவது என்ன அப்படின்னா, நாம எப்பவுமே பாவத்திலேயே மூழ்கி கிடக்கிறோம். நம்முடைய பார்வை, நம்முடைய பேச்சு, நம்முடைய கேட்குதல், நம்முடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே பாவமாகவே இருக்கிறது. அப்ப நாம என்ன செய்ய, நம்முடைய பாவங்களை இறைவன் மன்னிப்பதாக இருந்தால் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா? அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடணும். தேடுறதை விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலேயும் இஸ்திக்பார் செய்யணும். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று நாம் இஸ்திக்பார்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், ஒமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். திருக்குர்ஆனுடைய 8வது அத்தியாயம் சூரத்துல் அன்ஃபால்ல 33வது வசனம். இவர்கள் பாவ மன்னிப்பு தேடும் காலமெல்லாம் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்ய மாட்டான். அப்ப அல்லாஹ் நம்மளை வேதனை செய்யாம இருக்கணும் அப்படின்டா நாம அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் நம்மளை ஏன் வேதனை செய்யறான்? நாம செய்யக்கூடிய பாவத்தினால. அப்ப அல்லாஹ் நம்மளை வேதனை செய்யாம இருக்கணும் அப்படின்டா நாம இஸ்திக்பார் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று இந்த வசனங்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு உணர்த்துகின்றான். ஆக 4 காரியங்கள். ஒன்று, நன்றி கூறுதல், அல்லாஹ்விற்கு நன்றி கூறுதல். இரண்டாவது, அல்லாஹ்வை திக்ரு செய்தல். மூன்றாவது, அல்லாஹ்வை அழைத்தல், பிரார்த்தனை செய்தல். நான்காவது, பாவ மன்னிப்பு தேடுதல். இன்ஷா அல்லாஹ் இந்த நாளையை விடாம நம்ம செய்வோமா? அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.